வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். முதலில் தலைப்புச் செய்திகள். 4 நாட்கள் பயணமாக தமிழகம் வந்தது 16வது நிதி ஆணையக் குழு. முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதியுடன் இன்று ஆலோசனை. தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யவும் திட்டம். அதிகரித்து வரும் காற்று மாசுபாட்டால் திணறும் டெல்லி. 10 மற்றும் 12வது படிக்கும் மாணவர்களுக்கு மட்டுமே நேரடி வகுப்பு, மற்ற மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்புகள் நடைபெறும் என முதல்வர் அதிஷி அறிவிப்பு. மீண்டும் வன்முறை வெடித்துள்ள மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட மத்திய அரசு தீவிரம். டெல்லியில் மூத்த அதிகாரிகளுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா முக்கிய ஆலோசனை. மணிப்பூரில் ஏற்பட்டுள்ள வன்முறையை கட்டுப்படுத்த தவறியதாக குற்றச்சாட்டு. பாஜக அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை 7 எம்எல்ஏக்கள் கொண்ட தேசிய மக்கள் கட்சி வாபஸ் பெற்றது. நைஜீரியாவில் பிரதமர் மோடிக்கு உயரிய விருது வழங்கி கௌரவிப்பு. சர்வதேச அளவில் பிரிட்டன் மகாராணி எலிசபெத்துக்கு பின் இந்த விருது பெற்ற தலைவர். நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு காட்சிகளுடன் OTTயில் வெளியானது நயன்தாரா ஆவணப்படம். மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும் நடிகர் தனுஷ் நயன்தாரா விவகாரம். 29ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்ட நடிகை கஸ்தூரி புழல் சிறையில் அடைப்பு. ஓடி ஒளியவில்லை, ஹைதராபாத்துக்கு படப்பிடிப்புக்கு சென்றதாக விளக்கம். மதுரையில் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்த எதிர்ப்பு. இரவிலும் சின்ன உடைப்பு கிராம மக்கள் போராட்டத்தை தொடர்ந்ததால் பரபரப்பு. கேரளாவில் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடாமல் சென்ற கார் ஓட்டுநருக்கு 2.5 லட்சம் ரூபாய் அபராதம். சமூக வலைதளங்களில் வீடியோ பரவிய நிலையில் வீட்டுக்கே சென்று அதிரடி காட்டிய போலீசார். தெற்கு லெபனானில் வான்வழி தாக்குதல் நடத்திய காட்சிகளை வெளியிட்டது இஸ்ரேல் ராணுவம். தாக்குதலில் தரைமட்டமான கட்டிடம். தென்கிழக்கு ஆசிய நாடான பிலிப்பைன்ஸை தாக்கிய மேன்யி புயல். மணிக்கு 275 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய புயல் காற்றால் கடும் பாதிப்பு. எதிர்மறை விமர்சனங்களை தாண்டி வசூல் சாதனை படைத்து வரும் கங்குவா திரைப்படம் 3 நாட்களில் 100 கோடி ரூபாய் வசூலை தாண்டியதாக படக்குழு அறிவிப்பு. உலக கேரம் சாம்பியன் பட்டத்தை வென்றார் தமிழக வீராங்கனை காசிமா. எளியோரின் வெற்றியில்தான் திராவிட மாடலின் வெற்றி அடங்கியிருக்கிறது என முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து. ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரில் அரையிறுதிக்குள் நுழைந்தது இந்தியா. 5 லீக் போட்டிகளிலும் தோல்வியை காணாமல் அசத்தல். இனி விரிவான செய்திகள். 4 நாட்கள் பயணமாக 16வது நிதி ஆணையக் குழு தமிழகம் வந்துள்ளது. சென்னை விமான நிலையத்தில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா மற்றும் அதிகாரிகள் நிதி ஆணையக் குழுவினரை வரவேற்றனர்.
தொடர்ந்து நங்கநல்லூரில் உள்ள ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் ரங்கராஜன் வீட்டிற்கு சென்ற நிதி ஆணையக் குழுவினர் அங்கு ஆலோசனை நடத்தினர். இன்றைய தினம் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி உள்ளிட்டோர் கிண்டி நட்சத்திர ஹோட்டலில் நிதி ஆணையக் குழுவை சந்திக்க உள்ளனர். அப்போது வரி பகிர்வின் அடிப்படையில் தமிழகத்திற்கு உரிய நிதியை வழங்க பரிந்துரைக்க வேண்டும் என்று வலியுறுத்த உள்ளதாக கூறப்படுகிறது. பின்னர் தமிழகம் முழுவதும் 3 நாட்கள் சுற்றுப்பயணம் செய்யவும் நிதி ஆணையக்குழு திட்டமிட்டுள்ளது. மணிப்பூரில் மீண்டும் மோதல் வெடித்துள்ளதால் மாநிலம் முழுவதும் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பரபரப்பான சூழலில் மகாராஷ்டிராவில் தேர்தல் பிரச்சார பணிகளை ரத்து செய்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியில் மூத்த அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது வன்முறையால் ஏற்பட்ட சேதங்கள், மீண்டும் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வருவது தொடர்பான விஷயங்கள் குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதனிடையே மணிப்பூரில் வன்முறையை கட்டுப்படுத்த தவறியதாக கூறி ஆளும் பாஜக அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை தேசிய மக்கள் கட்சி வாபஸ் பெற்றது. இருப்பினும் 60 இடங்களை கொண்ட மணிப்பூர் சட்டப்பேரவையில் பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை இருப்பதால் ஆட்சிக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. தலைநகர் டெல்லியில் காற்று மாசுபாடு அதிகரித்து வரும் நிலையில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளை தவிர அனைத்து வகுப்புகளும் ஆன்லைனில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான உத்தரவை மாநில முதல்வர் அதிஷி வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே 5ஆம் வகுப்பு வரை ஆன்லைன் வழி கல்வி மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அடுத்த கட்டமாக தற்போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் டெல்லிக்குள் அத்தியாவசிய சேவையை தவிர மற்ற லாரி போக்குவரத்தை நிறுத்துமாறும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு வீட்டிலிருந்து வேலை செய்ய அனுமதிப்பது குறித்து மாநில அரசு உரிய முடிவை எடுக்கலாம் என்றும் மத்திய காற்று தரம் மேலாண்மை ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. மேலும் குழந்தைகள், முதியவர்கள், சுவாச பிரச்சினை, இருதய பிரச்சினை உள்ளவர்கள் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நடிகை நயன்தாராவின் ஆவணப்படம் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. 1 மணி நேரம் 22 நிமிடங்கள் ஓடும் இந்த ஆவணப்படம் நயன்தாராவின் வாழ்க்கை, காதல் திருமணம், திரைத்துறை பயணம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் நானும் ரவுடிதான் படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்ட செல்போன் வீடியோ பயன்படுத்தப்பட்டுள்ளதால் படத்தின் தயாரிப்பாளர் தனுஷ் 10 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இந்த விவகாரம் பேசுபொருளான நிலையில் தற்போது அந்த காட்சிகளும் ஆவணப்படத்தில் இடம்பெற்றுள்ளது. இதனால் மீண்டும் இந்த பிரச்சினை விஸ்வரூபம் எடுக்கிறது. நடிகை கஸ்தூரிக்கு வருகிற 29ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னை புழல் சிறையில் அவர் அடைக்கப்பட்டார். தெலுங்கு மக்கள் குறித்து சர்ச்சையாக பேசிய விவகாரத்தில் நடிகை கஸ்தூரி மீது பல்வேறு இடங்களில் அவதூறு வழக்கு பதியப்பட்டது. இதையடுத்து போலீசாரின் சம்மனை பெறாமல் தலைமறைவான அவரை தனிப்படை தேடி வந்தது. முன்ஜாமீன் மனுவையும் நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் ஹைதராபாத்தில் பதுங்கியிருந்த நடிகை கஸ்தூரியை போலீசார் கைது செய்து சென்னை அழைத்து வந்தனர். எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவருக்கு வருகிற 29ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டது. இதையடுத்து நடிகை கஸ்தூரி புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இதனிடையே கைதுக்கு பயந்து ஓடவும் இல்லை ஒளியவும் இல்லை என்று தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ள நடிகை கஸ்தூரி தலைமறைவானதாக கூறப்படுவது உண்மை இல்லை என்றும் அந்த வீடியோவில் விளக்கமளித்துள்ளார். இந்த நிலையில் தனிப்படை அமைத்து கைது செய்யும் அளவுக்கு நடிகை கஸ்தூரி என்ன தவறு செய்தார் என்று கேள்வி எழுப்பியுள்ள Seeman, இது பழிவாங்கும் நடவடிக்கை என்று விமர்சித்துள்ளார். மதுரையில் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்த சின்ன உடைப்பு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சாலையில் அமர்ந்து இரவிலும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை மாநகரிலும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களிலும் லேசான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 4 நாட்கள் பயணமாக தமிழகம் வரவுள்ளார். வரும் 27ஆம் தேதி கோவை சூலூர் விமானப்படை தளத்திற்கு வரும் திரௌபதி முர்மு ஹெலிகாப்டர் மூலமாக உதகை ராஜ்பவனில் தங்கி சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார். 30ஆம் தேதி ஹெலிகாப்டர் மூலம் சூலூர் விமானப்படை தளத்திற்கு சென்று திருச்சி வழியாக திருவாரூர் சென்று அங்கு நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். நிகழ்ச்சி முடித்த பின்பு அன்று மாலை டெல்லி திரும்புகிறார். குடியரசுத் தலைவர் வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து காவல்துறையினர் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். நைஜீரியாவில் உயரிய விருது வழங்கி பிரதமர் மோடி கௌரவிக்கப்பட்டுள்ளார். Grand Commander of the Order of the Niger விருது அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் பிரிட்டன் மகாராணி எலிசபெத்துக்கு பின் இந்த உயரிய விருதை பெறும் உலக தலைவர் என்ற பெருமையை பிரதமர் மோடி பெற்றுள்ளார். மேலும் பிரதமர் மோடி பெறும் 17வது சர்வதேச விருது இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 3 புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்று சென்னையில் நடைபெற்ற தென்னிந்திய வழக்கறிஞர்கள் மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டது. தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டு ஒரே மேடையில் கண்டனங்களை தெரிவித்தனர். அமைச்சர் ரகுபதி, திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi, AIADMK வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை, விசிக தலைவர் திருமாவளவன், CPM அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி ராமகிருஷ்ணன், தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தருமபுரியில் போட்டியிடுவார் என அந்த மாவட்ட தலைவர் சிவா அறிவித்துள்ளார். அதியமான் ஔவையார் வாழ்ந்த மண் தருமபுரி என்றும் இங்கு பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஒரு தொகுதியில் விஜய் வெற்றி பெற்று முதலமைச்சராக வேண்டும் என்றும் மாவட்ட தலைவர் விருப்பம் தெரிவித்துள்ளார். பிரபல லாட்டரி அதிபர் மார்டினின் மகன் ஜோஸ் சார்லஸ் புதுச்சேரி அரசியலில் பாஜக சார்பில் களம் காண இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதியில் பாஜக சார்பில் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் ஜோஸ் சார்லஸ் பங்கேற்று மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். இந்த நிலையில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதியில் ஜோஸ் சார்லஸ் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கேரளாவில் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடாமல் சென்ற கார் ஓட்டுநருக்கு 2.5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பொன்னானி பகுதியிலிருந்து திருச்சூர் மருத்துவமனைக்கு நோயாளியுடன் ஆம்புலன்ஸ் ஒன்று அவசரமாக சென்று கொண்டிருந்த போது முன்னால் கார் ஓட்டிச் சென்ற நபர் வழிவிடாமல் இடையூறு ஏற்படுத்தியுள்ளார். சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ பரவிய நிலையில் சம்பந்தப்பட்ட கார் பதிவெண்ணை வைத்து அதன் உரிமையாளர் வீட்டிற்கே சென்று போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்துள்ளனர். கர்நாடக மாநிலம் மங்களூருவில் நீச்சல் குளத்தில் குளிக்கச் சென்ற 3 இளம் பெண்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மைசூருவைச் சேர்ந்த நிஷிதா, தோழிகள் பார்வதி, கீர்த்தனா ஆகியோருடன் மங்களூரு புறநகரில் உள்ள ஒரு தனியார் பீச் ரெசார்ட்டிற்கு சென்றுள்ளார். 3 பேரும் நீச்சல் குளத்தில் இறங்கி நீராடிய போது இந்த துயரம் நிகழ்ந்துள்ளது. தெற்கு லெபனானில் தாக்குதல் நடத்திய காட்சிகளை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ளது. ஹெஸ்புல்லா இலக்குகளை குறிவைத்து லெபனானில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து வான்வழி தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் தெற்கு லெபனானில் ஒரு கட்டடத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்திய காட்சிகளை இஸ்ரேல் ராணுவம் பகிர்ந்துள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் அந்த கட்டடம் தரைமட்டமாகி அப்பகுதியே புகை மண்டலமானது. தென்கிழக்கு ஆசிய நாடான பிலிப்பைன்ஸை மான்யி புயல் தாக்கியது. மான்யி புயல் தாக்கியதால் பிலிப்பைன்ஸின் வடக்கு பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. புயல் கரையை கடந்தபோது மணிக்கு 275 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சேத விவரங்கள் இன்னும் வெளியாகாத நிலையில் பிலிப்பைன்ஸை ஒரு மாதத்திற்குள் 6 புயல்கள் தாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தளபதி 69 படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொண்ட நடிகர் விஜய் ரசிகர்களை பார்த்து உற்சாகமாக கையசைத்து சென்றார். சென்னையில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடிக்கும் தளபதி 69 படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொண்ட நடிகர் விஜய் படப்பிடிப்பு முடிந்ததும் வெளியே நின்ற ரசிகர்களை பார்த்து கையசைத்தபடி காரில் ஏறிச் சென்றார். கங்குவா திரைப்படம் குறித்து சமூக வலைதளங்களில் பரவி வரும் எதிர்மறை விமர்சனங்களுக்கு நடிகை ஜோதிகா பதிலடி கொடுத்துள்ளார். சூர்யாவின் மனைவியாக அல்லாமல் ஒரு சினிமாவை நேசிப்பவர் என்ற முறையில் எழுதுவதாக பதிவை துவங்கியுள்ள ஜோதிகா, கண்டிப்பாக கங்குவா படத்தின் முதல் அரை மணி நேரம் ஒளிப்பதிவில் பிரச்சனை இருப்பதாக கூறியுள்ளார். எதிர்மறை கருத்துக்களை கூறுவோர் சினிமாவை முன்னேற்றுவதற்கான எந்த முயற்சியும் செய்யவில்லை என்றும் அவர் ஆவேசமாக குறிப்பிட்டுள்ளார். சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான கங்குவா திரைப்படம் 3 நாட்களில் 100 கோடி ரூபாய் வசூலை தாண்டியதாக படக்குழு அறிவித்துள்ளது. படம் வெளியான நாள் முதல் எதிர்மறை விமர்சனங்களை பெற்று வரும் நிலையில் கடந்த 3 நாட்களில் உலகம் முழுவதும் 127 கோடியே 64 லட்சம் ரூபாய் வசூல் செய்துள்ளதாக பட தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது.
அமெரிக்காவில் நடைபெற்ற 6வது உலகக்கோப்பை கேரம் போட்டியில் தமிழக வீராங்கனை காசிமா சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றார். சென்னை புது வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த காசிமா மகளிர் தனிப்பிரிவு, இரட்டையர் பிரிவு, குழு போட்டி என 3 பிரிவுகளிலும் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இவருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பெருமை கொள்கிறேன் மகளே, எளியோரின் வெற்றியில்தான் திராவிட மாடலின் வெற்றி அடங்கியிருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். கொல்கத்தாவில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் செஸ் தொடரின் பிளிட்ஸ் பிரிவிலும் நார்வேயைச் சேர்ந்த நம்பர் 1 வீரர் மேக்னஸ் கார்ல்சன் சாம்பியன் பட்டம் வென்றார். ஏற்கனவே ராபிட் பிரிவில் கார்ல்சன் வெற்றி பெற்றிருந்தார். இந்நிலையில் அர்ஜுன் எரிகேசியை கடைசி சுற்றுக்கு முந்தைய சுற்றில் வீழ்த்திய கார்ல்சன் பிளிட்ஸ் ஓபன் பிரிவில் 13 புள்ளிகள் பெற்று சாம்பியனானார். பிளிட்ஸ் பிரிவில் இந்திய வீரர்கள் அர்ஜுன் எரிகேசி 3ஆம் இடத்திலும், பிரக்ஞானந்தா 4ஆம் இடத்திலும், விதித் குஜராத்தி 5ஆம் இடத்திலும் உள்ளனர். ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி மகளிர் ஹாக்கி தொடரின் லீக் போட்டியில் ஜப்பானை இந்தியா வீழ்த்தியது. பீகாரின் ராஜ்கிர் நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய வீராங்கனைகள் தீபிகா 2 கோல்களும் நவ்னீத் கவுர் 1 கோலும் அடித்தனர். ஜப்பான் தரப்பில் ஒரு கோல் கூட அடிக்கப்படாத நிலையில் ஆட்ட நேர முடிவில் 3-0 என்ற கோல் கணக்கில் இந்தியா அபார வெற்றி கண்டது. தொடர்ச்சியாக 5 போட்டிகளில் வென்று தோல்வியை காணாமல் இந்தியா அரையிறுதிக்குள் நுழைந்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். 4 நாட்கள் பயணமாக தமிழகம் வந்தது 16வது நிதி ஆணையக் குழு. முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதியுடன் இன்று ஆலோசனை. தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யவும் திட்டம். அதிகரித்து வரும் காற்று மாசுபாட்டால் திணறும் டெல்லி. 10 மற்றும் 12வது படிக்கும் மாணவர்களுக்கு மட்டுமே நேரடி வகுப்பு, மற்ற மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்புகள் நடைபெறும் என முதல்வர் அதிஷி அறிவிப்பு. மீண்டும் வன்முறை வெடித்துள்ள மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட மத்திய அரசு தீவிரம். டெல்லியில் மூத்த அதிகாரிகளுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா முக்கிய ஆலோசனை. மணிப்பூரில் ஏற்பட்டுள்ள வன்முறையை கட்டுப்படுத்த தவறியதாக குற்றச்சாட்டு. பாஜக அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை 7 எம்எல்ஏக்கள் கொண்ட தேசிய மக்கள் கட்சி வாபஸ் பெற்றது. நைஜீரியாவில் பிரதமர் மோடிக்கு உயரிய விருது வழங்கி கௌரவிப்பு. சர்வதேச அளவில் பிரிட்டன் மகாராணி எலிசபெத்துக்கு பின் இந்த விருது பெற்ற தலைவர். நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு காட்சிகளுடன் OTTயில் வெளியானது நயன்தாரா ஆவணப்படம். மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும் நடிகர் தனுஷ் நயன்தாரா விவகாரம். 29ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்ட நடிகை கஸ்தூரி புழல் சிறையில் அடைப்பு. ஓடி ஒளியவில்லை, ஹைதராபாத்துக்கு படப்பிடிப்புக்கு சென்றதாக விளக்கம். மதுரையில் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்த எதிர்ப்பு. இரவிலும் சின்ன உடைப்பு கிராம மக்கள் போராட்டத்தை தொடர்ந்ததால் பரபரப்பு. கேரளாவில் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடாமல் சென்ற கார் ஓட்டுநருக்கு 2.5 லட்சம் ரூபாய் அபராதம். சமூக வலைதளங்களில் வீடியோ பரவிய நிலையில் வீட்டுக்கே சென்று அதிரடி காட்டிய போலீசார்.
தெற்கு லெபனானில் வான்வழி தாக்குதல் நடத்திய காட்சிகளை வெளியிட்டது இஸ்ரேல் ராணுவம். தாக்குதலில் தரைமட்டமான கட்டிடம். தென்கிழக்கு ஆசிய நாடான பிலிப்பைன்ஸை தாக்கிய மேன்யி புயல். மணிக்கு 275 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய புயல் காற்றால் கடும் பாதிப்பு. எதிர்மறை விமர்சனங்களை தாண்டி வசூல் சாதனை படைத்து வரும் கங்குவா திரைப்படம் 3 நாட்களில் 100 கோடி ரூபாய் வசூலை தாண்டியதாக படக்குழு அறிவிப்பு. உலக கேரம் சாம்பியன் பட்டத்தை வென்றார் தமிழக வீராங்கனை காசிமா. எளியோரின் வெற்றியில்தான் திராவிட மாடலின் வெற்றி அடங்கியிருக்கிறது என முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து. ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரில் அரையிறுதிக்குள் நுழைந்தது இந்தியா. 5 லீக் போட்டிகளிலும் தோல்வியை காணாமல் அசத்தல். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.